உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்துல ஒரு பஸ்ஸில் வந்து போலீஸ்காரருக்கும் அந்த நடத்துனருக்கும் ஒரு வாக்குவாதம், ஒரு சின்ன வாக்குவாதம் வைங்களேன். பட் அதை யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்து அவர் சோசியல் மீடியாஸ்ல போட்டு விட அவர் நினைச்ச மாதிரி அது வைரல் ஆகி போச்சு வைங்களேன். அது வைரலாக அது பிரச்சனையா மாற உடனே மறுநாள் பார்த்தீங்கன்னா காவல்துறை சார்ந்தவர்கள்லாம் வந்து அரசு பஸ்ஸு சட்டத்துக்கு மீறி இருக்கிற மாதிரியான விஷயங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அபராதம் விதிக்க ரெண்டு துறைக்கும், போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்குமான ஒரு இஷ்யூவாக அதை மாற்றி அது பெரிய லெவலில் பேசப்பட்டு விட்டதுங்க, விவாதம் ஆகிவிட்டுச்சு. சில இடத்துல கேலி, கிண்டல், நையாண்டி, மீம்ஸு, விமர்சனங்கள், கடுமையான விமர்சனங்கள் சில பேர் இதெல்லாம் பார்த்தேங்க. உண்மையிலே எனக்கு ஒரு வருத்தமான ஒரு விஷயங்க இது. ஏன்னா இந்த இரண்டு துறையுமே பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கிற துறைகளிலேயே 1000 வழிகளை சுமந்து கொண்டு இந்த மக்களுக்காக வாழ்கிற இருக்கிற துறைங்க இந்த ரெண்டு துறையும். நிச்சயமா சொல்றேங்க, மனச்சாட்சியோட சொல்ல நினைக்கிறேன். இந்த போக்குவரத்து துறையை பத்தி இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இப்ப இந்த காவல்துறையை பத்தி பார்ப்போம். காவல்துறையை பற்றி 1000 விமர்சனங்கள் இருக்கு, இல்லைன்னா இல்லை, மிஸ்டேக்ஸ்கள் இருக்கு, குற்றங்கள் இருக்கு, தவறுகள், அது இதுன்னு 1008 விமர்சனங்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள், இருக்கு. ஆனால் அதை சட்டம் பார்த்து கொள்ளட்டும். ஆனால் எல்லா காவலர்களும் அப்படித்தான் சொல்லிட்டு பொத்தாம் பொதுவா நம்ம அதுக்குள்ள கொண்டு வந்துட முடியாது இல்லையா? அப்ப அந்த காவலருக்கான விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன் சொல்றேன்னா, நிஜமாகவே அவங்க வந்து வழிகளோட இருக்கக்கூடிய ஒரு துறை தாங்க அது. நம்ம எல்லாருக்கும் நேரம் உண்டுங்க ஒரு உழைக்கிறதுக்கு, பட் அவங்களுக்கு நேரம் கிடையாதுங்க. எந்த நேரம் என்ன டியூட்டி வருமே சொல்ல முடியாது. டியூட்டி டைம் இருந்தாலும் கூட டியூட்டி டைமை தாண்டி இரவு 12 மணிக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட், ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, உடனே அங்க காவல்துறை தேவைன்னா உடனே போய் நிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குதுங்க, போகணுங்க. அவங்க எங்கேயோ ஒரு ஃபேமிலி பிரச்சனை ஆகி போச்சு, இல்ல ஊர் பிரச்சனை ஆகி போச்சு, இல்ல ஒரு ஜாதி பிரச்சனை ஆகி போச்சு, இல்ல மத பிரச்சனை ஆயிடுச்சு, அங்க போய் முதல்ல நிக்க போறது யாரும் பார்த்தா காவலர் தாங்க நிக்கிறாங்க. எதுக்கு எதுக்கு அவங்க சண்டை போட்டு மல்லு கட்டினாலும் இவங்க போய் நிக்கணும். ஏதோ ஒரு பெரிய போராட்டம், அரசியல் கட்சி போராட்டம், அங்க காவல்துறை நின்னுதான் ஆகணும். ஒரு மிகப்பெரிய விழாக்கள் நம்ம கொண்டாடுறோமே, நிறைய விழாக்கள், கோயில் விழாக்களா இருக்கும், தேர் திருவிழாவா இருக்கும், பங்குனி பொங்கலாக இருக்கட்டும், தீபாவளி, பொங்கல், 1000 விழாக்கள். எந்த விழாக்களில் எத்தனை காவல்துறை தன் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க? அதுக்கெல்லாம் பாதுகாப்பு அவங்க தான் நிக்கணுங்க. பெரிய கொடுமையா பார்த்திருக்காங்க. வெயில், மழை, இடி, மின்னல், காத்து எதுவுமே பார்க்க முடியாது, போய் நிக்கணும் அவங்க. பெரிய கொடுமை அது உண்மையிலேயே. அரசு அது ஒரு மந்திரி வர்றாங்க, இல்ல ஒரு முதலமைச்சர் வர்றாரு, இல்ல யாரோ ஒரு அதிகாரிகள் வர்றாங்க அப்படின்னு சொன்னா பாதுகாப்புக்கு நிப்பாட்டுவாங்க பாருங்க. போற பாதையெல்லாம் 10 அடி 15 அடிக்கு ஒருக்கா போலீஸ்காரர் நிப்பாட்டுவாங்க. அதுலயும் இந்த பெண் போலீஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு டாய்லெட் போனா கூட இடம் இருக்குமான்னு தெரியல பாவம். எவ்வளவு பெரிய இயற்கை உபாதை கழிக்க கூட சிரமத்தோடு தன்னுடைய பணியை ஆற்றி கொண்டிருக்கிற காவல்துறை என்பதை நாம் மறுக்கவே முடியாதுங்க. மனசாட்சியோட சொல்ல நினைக்கிறேன்.
இப்படி எல்லாம் சிரமப்படுறவங்களுக்கு ஒரு சிறிய சலுகைகள் கொடுத்துடக்கூடாதா? நிஜமா சொல்ல, அந்த தம்பி காவல்துறை, அந்த தம்பி பேர் முத்துப்பாண்டி என்ன நினைக்கிறேன். அவர் பாவம் முறையிட்டது வந்து விவாதம் அல்ல, வீண் சண்டை அல்ல, அவர் உரிமைக்காக குரல் கொடுத்தவர். ஆனால் அவர் உரிமைக்காக குரல் கொடுத்த நபர் இடம் தவறு. அங்க நடத்துனர்கிட்ட போய் உரிமை பேச என்ன பிரயோஜனம்? பாவம். அவர் யாரிடம் உரிமைக்காக குரல் கொடுத்திருக்க வேண்டும் என்றால், இந்த துறை காவல்துறைக்கான தலைமை பொறுப்பு யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். முதலமைச்சர்கிட்ட அவர்கிட்ட முறையிட்டுக்கணுங்க. ஒட்டுமொத்த சிறை பாவம், அவங்களால முறையிட முடியாது. அந்த காவலருக்காக நாங்கள் எங்களை மாதிரியான பொதுமக்கள் நிச்சயமாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம் அரசுக்கு. இதை ஒரு காரணமா வச்சு கூட ஏன் மாற்றலாமே, சட்டமே கொண்டு வரலாமே, அவங்களுக்காக என்ன தப்பு இருக்கு? அந்தந்த மாவட்டத்துக்குள்ள பணியாற்றுகிற அந்த காவலர்கள் அத்துணை பேருக்குமே அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய பேருந்துகளை இலவசமா பயணம் செய்யலாம். ஒரு தனியா பாஸ்போர்ட் கொடுங்க, ஒரு ஐடி கார்டை கொடுங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம், நத்திங் ராங். தமிழ்நாடு முழுக்கும் எங்க வேணாலும் அவங்க போகலாம். வருஷத்துக்கு இத்தனை பாசுன்னு அவங்க கையில கொடுங்க, குடும்பத்தோட அவங்க போகட்டுங்க, அவங்க பாவம் இலவச பாச கொடுங்க. இதுல என்ன இருக்கு? எங்கெங்க அவங்க போயிட போறாங்க? நீங்க மிஸ்யூஸ் பண்ணிட போறாங்களா அங்க? அவங்க எங்கெங்க போய் பாவம் பொண்டாட்டி பிள்ளைகளோட எத்தனை பேருக்கு போய் அந்த வருஷத்துல எத்தனை உல்லாச பயணங்களை போயிட்டாங்க அவங்க. இருக்கட்டுமே. அந்த பணத்தை இருக்கு பாத்தீங்களா, அதை போக்குவரத்து நஷ்டமாக இருக்கிறதுக்கு போக்குவரத்துக்கு இந்த அரசாங்கம் கொடுக்கட்டும், அந்த பணத்தை கொடுக்கட்டும், பொறுப்பேற்றுக் கொள்ளட்டும். இது எங்களுடைய வேண்டுகோளாக கூட வைக்கிறேன் உண்மையிலேயே. அதை தாண்டி இன்னும் சொல்ல போனால் இந்த காவல்துறைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அத்துணை மருத்துவமனைகளையுமே ஸ்பெஷல் வார்டை ஒன்று உருவாக்கி அவங்களுக்கான சிகிச்சைன்னு சொன்னானா அங்க அவங்களுக்கு முழுமையான இலவச சிகிச்சை கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்கணுங்க, பாதுகாக்கணுங்க அவங்கள நிச்சயமா. ஏன் சொல்றேன்னா, மக்களை பாதுகாக்கிற பணியில் இருக்கிற அவர்களை அரசு பாதுகாக்க வேண்டும், நாம் பாதுகாக்க வேண்டும். அது நமக்கான பொறுப்பா பாக்குறேன். இது வந்து காவல்துறைக்கு ஆதரவாக மட்டுமான பதிவாக அல்ல, ஒரு மனச்சாட்சி உள்ள பதிவாக நான் பதிவு செய்ய நினைக்கிறேன். விமர்சனங்களை தாண்டி அவர்கள் நம்மளை பாதுகாக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.